நான் இந்த மாதிரி சாரி பாருங்க, இது நான் கிளாத் சூப்பராக இருக்கும்.
ஆ அது காலை ஒன்று வாங்கிக்க, அது ஒன்று வாங்கிக்க.
பாருங்க,
இது அம்மா பிறந்த நாளைக்கு தரணும்.
நான் இங்கே அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
கலர் பிடிக்கல அத்தைக்கு.
வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
சூப்பரான சாஃப்ட் சில்க்கு மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஆண்டவனே, ஏன் என்னை வெள்ளையா போச்சு?
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நான்
எந்த கலரும் சூட் ஆகும்.
கிரே வித் ஒரு பீச் கலர் காம்பினேஷன்.
ஃபோன் பண்ணால் வரும். எவ்வளோ ரொட்டீனான உனக்கு கேட்பேன்.
உங்களுக்கு லைட் காப்பரும் ஒரு
ஊற போயிட்டு
ஆனால் எனக்கு கொஞ்சம் டார்க் கலர்.
கிரே கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஜரிகை ஒர்க்கு.
மெரூனு பிளாக் மாதிரி.
எங்க?
இல்லை இல்லை, நம்ம அதெல்லாம் பண்ண
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மேம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
வச்சிருக்காங்களா, அது கீழே இருக்கு பாருங்க.
போவேன். இப்போ நாலு நாளைக்கு மேலே கூட படத்தை கொண்டு வந்துருக்கேன்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் கலர்ஸ் வந்து நேற்று நைட்டு போட்டிருக்க லைவ்ல செக் பண்ணுங்க.
அது
க்ரீன்.
இல்லைனா ஃபுல் வீடியோஸ் நம்ம லைவ்ல நம்ம சேனலில் ரெகுலராக வரும். அதுலேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
இல்லைன்னா அக்கௌண்ட்டில் எவ்வளோ போகிற வெளியில் வெளியில் வேறு வர மாட்டேன்.
நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sandal with maroon colour combination. Sandal with maroon colour combination. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
சரி, பார்க்குறியா?
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sandal with maroon colour combination ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நல்லா இருக்குன்னா எங்கள் ஐட்டம் நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டேன். நீ அப்புறம் இதை வாங்கிட்டு போய் என்ன கேட்டேன். ஆமாம்,
லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பீஸு.
வந்து வாங்கிட்டு போயிட்டு என்ன ஆகுதுன்னு என்ன கேட்கக்கூடாது.
ஹலோ. வந்துடுவோங்க்கா, காடி போகிறோம்.
ம்
சரி, ஓகேங்க.
ம்
சரி, ஓகேங்க.
சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ஆ, சரி.
அப்பாவா என்னவா?
அந்த மாதிரி
வந்துட்டோம்.
இந்த
தான் நான் தேடி.
ஃபோன் பண்ணி முன்னாடியே சொல்லிவிடு.
பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
ஃபோன் பண்ணி சொல்லிவிடு. ம்
அக்கா, இந்த கிரீன் பிடிச்சிருக்கா
எப்படியும் அரை மணி நேரம் பண்ணி போடுவாங்க.
நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அக்கா?
இந்த சாஃப்ட்
ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் இருக்கும்.
இது
சில்க் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வரும்.
அது வரைக்கும் இன்னும் கூட்டி அடிக்க முடியாதான்.
ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பீஸு.
எது தண்ணி குடிக்குது அது வாங்கி.
என்ன
ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
வேறு பொட்டி? இன்னும் ரெண்டு பொட்டி எடுத்துருக்கேன்.
ஆ சரி.
இருக்காங்களாம்மா?
இங்கே பாருங்க, நான் சந்தில் இருக்கோம் இல்லை நான் அந்த சந்தில் இருக்கோம்.
ஏன் நாலு
அக்கா, அங்கே மேலே இருந்து ரெண்டாவதுல நீங்கள் கேட்குற ப்ளூ இருக்கிற
ஏன் நாலு பேர்
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க.
மாதிரி இருக்குது.
நானூறுரூபா
அதான்
ஆ, அது அதை எடு.
மட்டும்தான். நீ எங்கே போய் தேடின?
டைம் இருக்குது.
வெயிட்டா இருக்கும் அத்தை சாப்பிட்டா கேக்குறாங்க.
பார்க்கலாம், என்ன சாப்பிடாத.
யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க.
நான் வாங்கிட்டு வரேன் ரெண்டு மணி ஆகுதான்.
உங்களுக்கு ஒரு சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு mustard yellow with navy blue கலருங்க.
வந்தா தான் வாங்கிட்டு போவோம் ரெண்டு எக்ஸ்ட்ரா.
வேற லெவல் கலர் காம்பினேஷன்.
ஏன்
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
மௌனி,
யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அவ கைட்டு சொல்றான், அவன் வாங்கிட்டு
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது மேம்.
அது வேணும்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி.
இதில் அறுபத்தஞ்சு,
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் அறுபத்தஞ்சா ஒரு சின்ன டைரியாக இருக்கும்
அது
அதில்
பாருங்க.
வாஷபிள் பண்ணி தருவாங்க.
பதினாலு.
சின்ன டைரி இங்கே இருக்கும் பாரு. ட்ராவலாக இல்லைன்னா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
அது செஞ்சு வாங்கிட்டு வரலாம்.
ஐநூறுரூபா மட்டும்தான்.
வாங்கிட்டு போறப்பா. ம்
இந்த அதே கலர் அங்கே இருக்கு பாரு.
இங்க பாருங்க, காட்டன் சாரியில ஹெவி குவாலிட்டியில ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரி. இதெல்லாம் விலை அதிகமானதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் காட்டன்லேயே ஹெவி குவாலிட்டி. உங்களுக்கு ஆஃபர்ல வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா பியூர் பட்டு சாரி மாதிரியே வரும். இதுல ஒரு மிஸ்டேக் இருக்கறனால தான் இது வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்தாங்க. தம்பி.
பாருங்க, முந்தானைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கு.
அழகா இருக்கு. அதே மாதிரி சேம் கலர் அங்கே இருக்கு பாரு.
அது வந்து கொஞ்சம் நீங்க இந்த பிளவுஸ்ல வருது இல்லைங்களா ஜரிகை ஒர்க்கு, அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி ஆல்டர் பண்ணிக்கோங்க.
இங்க பாரு, சேம் கலர் அங்கே இருக்கு பாரு. லாஸ்ட்ல லாஸ்ட் பெட்டியில் மேலே மூணாவது ரெண்டாவது பெட்டியில் அழகா இருக்குடா, சூப்பராக இருக்கு.
பட் ஆனால் குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும்.
இந்த சாக்லேட் கூட எடுத்து.
ஆறு எத்தனை?
எங்க?
அறுபத்தஞ்சு.
இதுவா?
ஆ
ஆ, அது பிளாக் வேற.
இன்னொரு சேலை
இன்னொன்று வந்து பதினாலு.
இன்னும் ஆறு சாரியா? எத்தனை இந்த பக்கத்துல இந்த பக்கம் எத்தனை சாரி தனியாக இருக்குன்னு பாருக்கா. நமக்கு வாங்கினது
டேமேஜ்.
ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
டேமேஜ் டேமேஜ்.
இது நிறைய
இந்தா அங்கே அங்கே மேலே மேலே
பென்சில் இருக்கு.
பெஞ்சில் இல்ல அக்கா,
மேலே மேலேம்மா மேலே.
இந்த கலர்ல
அங்கிருந்து அதெல்லாம் ஆர்டர் சாரிக்கா.
இல்லை, டேமேஜ்மா அது.
இது டேமேஜ்.
டேமேஜ் சாரி தான் ஆர்டர் இந்த மாதிரி காட்டுறேன்லக்கா, ப்ராசஸ் பண்றதுக்காக வச்சிருக்கு.
அப்படியா?
அங்க ஒரு நாலு சாரி இருக்கும், அந்த பக்கமா வச்சிருந்தேன். கரெக்டா ஆர்டர் சாரிலாம்
அதுதான் கண்ணில் சிக்குது.
அதான் அந்த பக்கமா வச்சிருந்தேன், அந்த ரேக் ஓரமா வச்சிருந்தேன்.
எனக்கு எதுவுமே பிடிக்கல. இது ஒன்று பிடிச்சி வா, போலாம் வா.
எதுக்கா?
அதெல்லாம் தரமாட்டாங்கக்கா.
இது போல கொடுக்கவே மாட்டாங்க.
சூப்பரான ஒரு பட்டு சாரி. இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டா மடிப்புல ஷேட் ஆயிருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும்.
வா.
கொஞ்சம் லைட்டா ஷேட் ஆயிருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அந்த சாக்லேட் அது பாருங்கக்கா, அது சாஃப்ட் சில்க் தான்.
பாத்தீங்கன்னா லைட்டா ஷேட் ஆயிருக்கனால இந்த மயில் பட்டு சாரி உங்களுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு சாரி இருக்கு
இது
ம், சாக்லேட் மாதிரி ப்ளூ
ஆஃபர்ல, வெறும் ஐநூறு
அந்த ப்ளூவா?
பா பெப்சி ப்ளூ பார்டரு.
ரூபாய்.
அந்த பெப்சி ப்ளூ பார்டர் எடுமா.
யாருக்கு வேணும்? சூப்பரான ஒரு ஆஃபர், வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான்.
ஏன்னா எனக்கு அந்த ப்ளூவே இல்லை.
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம், இது மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு மயில் பட்டு சாரி.
ப்ளவுஸ் ப்ளூ வந்துச்சுன்னா ஓகே.
ஆமாம், ப்ளூ காமி மாதிரி இருக்கு.
ப்ளூ வருதான்னு
இந்திரா, இது பாரு இந்திரா, இந்த கலர்ல அத்தைக்கு நல்லா இருக்கும் பாரு.
இந்தியா
ஃபாஸ்டா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாருங்கக்கா, சூப்பராக இருக்கு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது.
அந்த கலர் நல்லா ஆனியன்.
நல்லா இருக்குல்ல? ஆ ஆ செமையாக இருக்குக்கா.
ஏ
இன்னும் டேப்பா?
அக்கா, அதை விடவே இந்த கலர் ரொம்ப லுக்காக இருக்கு.
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ரொம்பவே சூப்பரான சாரி, வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான்.
டேமேஜ்.
மயில் பட்டு ஒரே ஒரு சாரி தாங்க இருக்கு.
டேமேஜா?
நூறு
கொஞ்சம் லேட்டா கேட்டீங்கன்னா கூட இந்த சாரி கிடைக்காது.
அது ஒன்று மட்டும் தானா?
மயில் பட்டு சாரி கேட்டுட்டே இருந்தீங்க மஞ்சுளா மேம் நினைக்கிறேன்.
அது ஒன்று மட்டும் தான் இலை ஓடி இருக்கா?
வேணா வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக்கிங் போட்டுக்கோங்க மேம்.
ஆ, அழகா இருக்குக்கா.
மஞ்சுளா மேம் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு மயில் பட்டு சாரி நான் செப்பரேட்டா போட்டோஸ் அனுப்புறேன்.
ஏம்மா, இலை இருக்குது.
ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்கு, ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துக்கலாம். ஐநூறுக்கா? ஐநூறு.
டேமேஜாக இருக்குமா?
டேமேஜ் இருக்கு.
அதனால தாக்கா ஐநூறு. இந்த கலெக்ஷனோட லைவ் போடுற சாரி இது.
இந்த கலர் உங்களுக்கு இல்லைல்ல?
இல்லை, எனக்கு ப்ளவுஸு ஒத்து வர மாட்டேங்குது.
அது அந்த ப்ளவுஸ் மெரூன் ப்ளவுஸ்
மெரூன் இல்லை,
பிங்க்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு கிரே வித் பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த சாரீ.
இந்த க்ரீனு பிளைனாக இருக்கு.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
இது லைட்டாக டார்க் அவ்வளோதான் வித்தியாசம்.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்
இது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம், ஐநூறுரூவா சொன்னாங்க.
பண்ணிக்கோங்க.
நானூறுரூவா போட்டாங்கன்னா
அதே வந்து கம்மி வேணும் கொடுமா, அதையா எடுத்துக்கமா.
அக்கா கம்மியாகாதுக்கா. அக்கா அது மிஸ்டேக்ஸ் இருக்கிறனால தான்க்கா அந்த ப்ரைஸு.
அது ஃபோர் ஹண்ட்ரட் போட்டு கொடுத்துருமா. நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா இல்லை வராது. நான் இப்போ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு அறநூறுவாய்க்கு நான் சேல்ஸ் பண்ணிடுவேங்க்கா. நீங்கள் கேட்கறதுனால தான்.
இந்த ட்ரெஸ்ஸில் இது மட்டும் வாங்கிக்கிறேன்.
அது மடிப்புக்குள்ள போயிரும்க்கா. சாரி மடிப்புக்குள்ள.
அதுவும் மற்ற சாரீஸ்லாம் ஃபுல்லாகவே மிஸ்டேக் இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிட்டா அது ஒரு மைல்டாக தான் தெரியும். நூல் ஒதுங்கின மாதிரி தான் இருக்கும்.
என்ன ப்ரைஸ் பண்ண?
வேறு எதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா?
இந்த கலெக்ஷன் இப்போ பாருங்க, வேறு கலரே வரப்பா
இந்த க்ரீனை எடுத்துக்கோ விடு.
அப்படிங்களா?
பாருங்க பாப்பா வெளியில்.
எடுத்துக்கோ விடு.
சரி, நம்ம இதை தனியாக எடுத்துக்கிறோம் வாங்கிட்டு.
ஆ, இது ஓகே தானே?
சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
இது நல்லா இருக்கு.
அதுதான் ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருதுல்ல, அதனால தான் எனக்கு பிடிச்சது.
இப்போ ரன்னிங் ப்ளவுஸு அதில் தான் போடுவீங்களா?
ஆமாம்,
ஆமாக்கா
பீச் கலர் கான்ட்ராஸ்ட்டாக போட மாட்டீங்களா?
ம் கிரீன்
சந்தியா,
கான்ட்ராஸ்டாக வேண்டாம்,
போட்டா நல்லா இருக்கும்க்கா.
சந்தியா
க்ரீன் தான் நல்லா.
டைரி
இந்த பார்டர் கிரீன் வருது.
பேனா பென் எடுத்து.
சூப்பரான ஒரு grey with dark magenta colour சாரீங்க.
டேமேஜ் இருக்கான்னு பாரு.
லைட்டாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் டஸ்ட் இருக்கும்.
சரி, அது பாருங்க, கிரே வித் பிங்க்கு
வேற எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடைக்காது கிடையாது. ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப
எடுத்துக்கலாமா?
ஆ,
சூப்பரான ஒரு சாரீ.
பாப்பா அதை எடு.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
சீக்கிரம் அது வாங்கு, உடனே
லைட்டாக கொஞ்சம் டஸ்ட்
அதை அதை எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
ஆர்டர் போட்டுற போகிறேன்.
இருக்கு.
அதை கொடுத்துரு கொடுத்து கொடுத்துரு எங்களுக்கு.
டேமேஜ் இல்லைங்களா?
டஸ்ட் கொஞ்சம் இருக்குக்கா.
டஸ்ட்டு அது பரவாயில்ல. அது இது அன்றைக்கி எங்கள் அண்ணி வந்தாலும் தான் இது வேணும்னு கேட்டு இதுக்கு மேலே அப்புறம் பச்சை பயிர் இந்த கலர் தான் எடுத்து கொடுத்தாங்க.
அதை எடுத்துரு எடுத்துரு டப்புன்னு.
அக்கா அதில் ஏழ்நூறுவா எட்நூறுவா நீங்கள் அன்றைக்கி வரப்ப சொல்லியிருப்பாமே.
ஆமாம், நான் வாங்கிட்டு போனது ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கிட்டு போனேன். ஆனால் இன்றைக்கி கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
ஆ நீங்கள் நீங்கள் தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிருப்பீங்க.
இது எவ்வளோ ஓரியாட்டம் பண்ணாமல் கொடுக்கவே எடுத்தே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க பாப்பா பெரியவ.
அது என்ன நீ எடுத்துக்கிறியா?